எல்லாரும் எங்க வந்துருக்கீங்க? ஒண்ணு பக்கமா வந்திருக்கோம். டாக்டர் இவரே. இவர வத்தை வலிக்கு மறந்து கொடுத்தா வத்தை வலி குறемаகம். அப்புறம் என்ன? ஆனா தலவலி வந்துரும். தலவலிக்கு மருந்து கொடுத்தா தலவலி குறемаகம். வயித்து வலி வந்துருமா? அதான் இல்ல. நெஞ்சு வலி வந்துரும். அதனால உங்க உடம்பை பாதுகாக்கணும்னா பக்கத்து தெருவுல டாக்டர் பத்மநாதன் இருக்காரு. அவரை போய் பாருங்க. ரொம்ப கைராஜ்காரர் ஓ நன்றி. வரேன். இருங்கயா. பீஸ் கொடுத்து போக்க. இந்த டாக்டர் வேணா பக்கத்து தெருவுல டாக்டர் கிட்ட போச்சோனல்ல. அதுக்கு தான். குடுங்கயா. ஒரு பகல்கு அடிக்குறான் அதே மாதிரி நீ டாட்டா பர்ல பேரே நான் இருங்கயா வெளிய பக்கத்து தெருல வேற ஒரு டாக்டர் அவரை போய் பார்க்க போறோம் இந்த டாக்டருக்கு என்னாச்சு இந்த டாக்டர் சரியில்லைன்னு சொல்லிட்டாரு நீங்களே வாங்க உள்ள சார் எதுக்கு இந்த டாக்டர் சொன்னார்ல அதுக்கு பீஸ் சரி உன் உடம்புக்கு முடியல மூச்சையயா விட கூடாத

சவுண்டியே காணும் சத்தம் என் காதல இருக்குது பேஷண்ட் எப்படி இருக்கான் நல்லா தான் இருக்கா ஆனா கண்ணை மட்டும் திறக்க மாட்டேங்கிறான் கண்ணே திறக்க மாட்டேங்கிறானா தம்பி கண்ணை திற நான் எங்க இருக்கேன் மரத்து மேல ரோட்ல அடிபட்டு கிடந்த நாங்க பார்த்ததுனால பாத்ததுனால பாவம் உன்னை தீட்டு வந்தோம் இதையே வெட்டியா பாத்துட்டா உன்னை சுடுகாட்டுல கொண்டு போய் வச்சு எரிச்சிருப்பான் அப்படி ஒரு பலமான அடி நீங்க யாரு கேட்க மாட்டேன் நேபாளில் பத்து வருஷம் நிறுத்துங்க சும்மா இதையே சொல்லிக்கிட்டு அவர் டாக்டர் நான் கம்மிட்டு இருப்பா

அவளைய என் மார் மீதும் தோல் மீதும் தூக்கி தூக்கி சுமந்து சுமந்து காதல் பண்ணேன் ஆனா அவ என்ன விட்டு ஏ இந்த உலகத்தை விட்டே போயிட்டா இது எப்படி நடந்தது அப்ப எனக்கு வயசு ஆறு அவளுக்கு வயசு மூணு அரியாயத்துக்கு செத்து போயிட்டாடா அப்படி என்ன வியாதி ஆட்ரா போட்ரா ஆடோடா இண்டிகேட் டிஸ்கும் புஷ்கும் அப்படி ஒரு கொடிய வியாதி இந்த வியாதி உலகத்துல இனிமே யாருக்குமே வரக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நான் டாக்டருக்கு படிச்சேன் இந்தியாவுல இருக்கிற ஒரு கம்யூனாட்டி எனக்கு டாக்டர் சீட்டு கொடுக்க மாட்டேன்டா

இதுல என்ன மருந்து எழுதிருக்கீங்க புரியதே இல்ல வர வர என்ன நீ புரிஞ்சுக்கல என் கையெழுத்து புரியாம சந்தேகப்பட்டு என்கிட்ட டாக்டர் நீங்க வர நேரம் அந்த முல்லை மாதிரி அவன் கத்திரியின் கையுமா கடை கடைக்கு இருப்பான் இப்ப நம்ம ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுவோம் டாக்டர் ஒரு வக்கீலுக்கும் அவன் கட்சிக்காரனுக்கு எந்த விதமான ஒளிவு மறைவும் இருக்க கூடாது

அது ஒரு பெரிய சோக கதை சொல்லுமா அண்ணனுக்கு சோக கதைனா ரொம்ப பிடிக்கும் எனக்கு பதினாறு வயசு இருக்கும்போது பதினாறு வயசுல படம் பாத்தியா அதான் இல்ல என் தம்பிக்கு நாலு வயசு இருக்கும்போது ஆசையா பிஸ்கட் கேட்டான் பிஸ்கெட் வாங்கி கொடுக்க காசு இல்லாம என்னையே வித்து பிஸ்கெட் வாங்கி குடுங்க தம்பிக்கு பிஸ்கெட் வாங்க உன்னையே வித்துயா அரங்கேற்ற படம் பாத்தியாம்மா அதுவும் தம்பிக்காக ஒரு தடவை தானே வித்தேன் போனா போட்டும் அதுதான் இல்ல மறுநாள் கேக்கு கேட்டான் அதுக்கு அடுத்த நாள் பண்ணு கேட்டா இப்படி தினமும் என்னைய வித்து ஒரு சின்ன பேக்கரிய வச்சு கொடுத்துருக்க இப்ப பேக்கரிய தம்பி பாக்குறான் பிசினஸ் நீ பாக்குறியாமா ஐயோ அம்மா தாய் குலமே உன் சோக கதையை கேட்டு என் மனசே இழகி போச்சு எவ்வளவுன்னு சொல்லு தர்ற அதை எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு போமா அண்ணே மேல ஐம்பது ரூபா போட்டு இந்த பொண்ணையே முத்துராஸ் ஏ ராசா சோகமே உருவெடுத்து உட்கார்க்க பின்ன என்ன டாக்டர் ஏற்பாடு <laughs> <laughs> நீ வீடு வீடா ஏறி சோப்பு வைக்கிற ரெப்ரசன்ட் மாதிரி வீட்டுக்கு போறேன் நேருக்கு நேரம் அவளை சந்திச்சு சோப்பு பத்தின மகிமையெல்லாம் எடுத்து சொல்றேன் சோப்புக்கு அவ்வளவு மகிமை இருக்கு எங்க மட்டையில தேய்ச்சி குளிக்கிற உனக்கு சோப்போட சிக்னிபிகன்ஸ் பத்தி என்னடா தெரியும் குறுக்க பேசினா குறவலையை கடிச்சிருவேன் சொல்றத கேடு நீ அவகிட்ட போய் இந்த சோப்பு உபயோகப்படுத்துறீங்கன்னா நல்லா நுற வரும் பளபளப்பாவும் இருக்கும் பளபளப்பாவும் இருக்கு ரொம்ப பாதுகாப்பாவும் இருக்கு ஒரு முறை உபயோகப்படுத்துறீங்கன்னா மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப உபயோகப்படுத்த உங்களுக்கு தோணும் அப்படின்னு நீ அவகிட்ட சொல்லு பேச்சு திறமையும் பர்சனாலிட்டியும் பார்த்து

இதையா காட்டினேன் ஆமா உன்னை அடிச்சு கொள்ளாம அறையோட விட்டால இது என்ன டாக்டர் இது என்னனு தெரியாம நீ எல்லாம் காதலிக்க கிளம்பிட்ட நம்ம நாட்டினுடைய எதிர்காலமே இதுல தாண்டா அடங்கியிருக்கு இப்போ உனக்கு இது தேவையில்லாத பிரச்சனை அந்த பொண்ணு ரொம்ப திமிர் பிடிச்ச பொண்ணா இருப்பா போல் இருக்க நீ ஒண்ணும் கவலைப்படாத இந்த காரியத்தில் நானே தலையிட்டு முடிச்சு வைக்கிறேன் இப்ப நீ போலாம் போட யாருக்காவது தேவைப்படும் போடா

அதுக்கு முன்னால எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் மூக்குக்கும் வாய்க்கு நடுவுல ஆ ரேஞ்சுல கருப்பா ஒன்னு வச்சிருக்கிறியே அது என்ன அடுக்கா மீசை அப்ப இதுக்கு பேர் என்னடா டாக்டர் மீசதா விஷயத்தை களுங்க ஆஹ் டேய் இப்ப நீ வேலை செய்யற வீட்ல யார் யார் இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க ஆனா இப்போ குளு குளுன்னு ஒரு பொள்ளு நொள்னு ஒரு நாய் வள்ளுவல்னு குறைக்க நீயா டேய் அந்த குளுகுலுப்பான பொண்ணோட நடவடிக்கை சொல்லு எதுக்கு டேய் நம்ம கட்டதுக்கு வேற ஆள பாரு சொல்றேன் சொல்றே சொல்றேன் கலக்கத்தால எழுந்திரிச்சு ஜாக்கிங் போவாங்க நாளை காலையில அந்த பொண்ணோட நீங்க ஜாக்கிங் போற காம்பவுண்டர் வெள்ளைசாமி சட்னி சட் பிபி தேய் இதெல்லாம் உனக்கு தெரியுமா மறந்துட்டேன் முத்தம் கொடுக்கு போய் மூணு மணி நேரம் ஆச்சு இன்னும் முத்துராசாவை காடமேடா ஒருவேளை வேளை காதல்ல வெற்றி அடைஞ்சு டூயட் பாடிக்கிட்டு இருப்பானோ நம்ம பேஷண்ட் இவருக்கு என்னம்மா ஆச்சே உட்காருங்க டாக்டர் இவரு நாய் கடிச்சடிச்சாய் ஓ நாய் மனசுல கடிச்சாலும் மனசு நாயை கடிச்சாலும் ஆபத்தாச்சே இப்போ என்ன செய்யறது டாக்டர் முதல்ல நான் நாயை டெஸ்ட் பண்ணி ஆகணும் நான் எங்க எங்க வீட்ல இருக்கேன் மிஸ்டேக் இவன் அங்க விட்டுட்டு முதல்ல நாயல்ல கொண்டு வந்திருக்கணும் ஐயோ நீங்க மிருக டாக்டரா ஐ அம் சாரி வாங்க நம்ம வேற டாக்டர் சொல்றேன் அவர் மிருக டாக்டர் இல்லங்க சொல்லு சொல்ல ஆளினால் டாக்டர் ஆ டென்ஷனா பாய் வச்சுங்க ஆ பரவால்ல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் இவனை டெஸ்ட் பண்ணனும் நாயினுடைய 32 பற்களோ அகோரமா இவன் கழுத்துல பதிஞ்சிருக்கு நான் பார்க்கணும் டாக்டர் நாய்க்கு 32 பல்ல கடையாதே என்ன 27 ரியா நான் டாக்டரா நீ டாக்டரா

அடிக்கை அரை <laughs> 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 <laughs>

சில நேரங்களில் உண்மைய சொல்லித்தான் ஆகணும் சரி நாயை கொண்டு போய் யாரு கல்யாணம் படாம கட்டு தட்டுல சோத்தவை அதுக்கு வைக்கிற சோத்த நீ தின்றாத நாய் சாப்பிடுச்சாடா நாய் அது யானை தின்னு இந்த வீட் நாய் அப்புறம் நெய் உங்க மூணு பேருக்கு நான் தண்ட சோறு போடுறேன் நாய் செத்து போச்சா டேய் ஓடி போய் அவனை பாரு மூங்கி செங்கல வாங்கிட்டு கேர் பண்ணு ஐயோ நாய் சாகல அது காணாம போச்சு ஓடி போச்சு எங்கயோ ஓடி போச்சா ஆமா அப்ப நான் சொன்னேன் அந்த நிபோமனியா வியாதி தான் அப்போ வேற ஏதோ வியாதின்னு சொன்னீங்க

நான் எங்கே கிடைக்கலையே அதுக்கு நான் என்ன பண்றது நாய் சின்ன வயசா இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் ஒரு பாட்டு பாடி இப்ப நாய் காணாம நீங்க எங்க இருந்து ஓடி நான் அப்படி டாக்டர் இப்ப பண்றது ஏதாவது மனுஷங்க உயிரோட கிட்ட இருக்குமே அது டாக்டர் நூறு நாய்க்கு நான் எங்க போவேன் கார்பரேஷன் போமா அங்கிருந்து நாலு ஆளை கூப்பிட்டுக்க தெரு திருப்பா போய் நாய் பிடி அதுக்காக நூறு நாய் தான் வேணுங்கிற அவசியம் இல்ல ஒன்னு ரெண்டு குறையலாம் இவனை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க இவன் கஞ்சி நல்லாவே குடிப்பான் என்ன டாக்டர் என்னோட நாய் குரல் மாதிரி இல்லமா இவன் தான் குறைக்கிறான் ஒரு நாய் தான் இவனை கடிச்சுதே ஓ போய் நாய் கண்டுபிடி சரி டாக்டர் நான் நீ நம்ப மாட்டேன் நாற்பது வயசுக்கு மேலதான் நாய் குணம் வரும் இவனை நாய் கடிச்சு உடனே அந்த குணம் வந்துருச்சு அப்படியா பாலை குடுத்தா நக்கி தான் குடிக்கிறான் போஸ்ட் மரத்தை பார்த்தா காலை தூக்கிட்டு நிக்கிறான் நல்ல வேலை வால் இல்ல ஆட்டல கேக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு டாக்டர் ஆமா ஆகாரம் என்ன கொடுக்குறீங்க ஆகாரமா காரமே சாப்பிட மாட்டேங்கறான் அப்புறம் எங்க ஆகாரம் வழக்கம் போற பண்ணு போற பிஸ்கட் பால் தான் ஐயோ உடம்பு ரொம்ப கெட்டு போய்டுமே போய்டுமா போயாச்சு அவன் சாக போறாங்கற விஷயம் அவனுக்கே தெரியாது உண்மையிலேயே அவன் மேல உனக்கு பற்றுதல் பாசம் இருந்தா அவன் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடு அவன் எங்கெங்க போகணும்னு நினைக்கிறானோ அங்கெல்லாம் அழைச்சிட்டு போ இப்போ அவர் எங்க இருக்காரு இப்போ மாடி மேல காத்து வாங்கிட்டு இருக்கான்